Today headlines. சத்தம் சந்தடியின்றி ராஃபாவின் உள்பிரதேசங்களில் நுழைந்தது இஸ்ரேல் படை. கனடாவில் தற்காலிக விசாவில் உள்ள தமிழர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். இந்தியாவுக்கு அமெரிக்கா விடுத்துள்ள எச்சரிக்கை. இஸ்ரேலின் முக்கிய இராணுவ தளத்தில் பாரிய தீ பரவல். செய்திகள் வாசிப்பவர் தாஜுதீன் ரைஸ். பிரதான செய்திகளுக்கு செல்லும் முன் முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை கேளுங்கள். தொடர்வது விரிவான செய்திகள். சத்தம் சந்தடியின்றி ராஃபாவின் உள்பிரதேசங்களில் நுழைந்தது இஸ்ரேல் படை. காசா மீதான தாக்குதல்களை தீவிரப்படுத்திய இஸ்ரேல் இராணுவம் ஹமாஸ் அமைப்பின் இறுதி கோட்டை என வர்ணிக்கும் ரஃபா மீதும் பல்வேறு எதிர்ப்புகளுக்கு மத்தியில் தாக்குதல்களை தொடங்கியது. இதில் எகிப்திலிருந்து ரஃபா செல்லும் முக்கிய வீதியை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தது இஸ்ரேல் படை. எனினும் ரஃபாவின் உட்பகுதிக்குள் செல்வதற்கு கண்டனம் வெளியிட்ட அமெரிக்கா அவ்வாறு படையெடுப்பை மேற்கொண்டால் பாரிய உயிர் சேதம் ஏற்படும் என இஸ்ரேலை எச்சரித்தது. ஆனால் சத்தம் சந்தடியின்றி ரஃபாவின் உட்பகுதிக்குள் இஸ்ரேல் இராணுவம் ஊடுருவியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் இது தொடர்பில் இஸ்ரேல் இராணுவம் அதிகாரப்பூர்வமாக எதனையும் தெரிவிக்கவில்லை. இதனிடையே ராஃபாவுக்குள் நுழைந்த இஸ்ரேல் படைகளின் வாகனங்களை செவ்வாய்க்கிழமை தங்கள் வீரர்கள் தாக்கியதாக ஹமாஸ் அறிவித்திருந்தது. காயமுற்ற இராணுவ வீரர்களை மீட்க அல் சலாம் பகுதியில் மீட்பு ஹெலிகாப்டர்கள் வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கனடாவில் தற்காலிக விசாவில் தங்கியிருக்கும் தமிழர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். கனடாவில் தற்காலிக விசாவில் உள்ள பலருக்கு நிரந்தர குடியுரிமை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக குடிவரவு அமைச்சர் மார்க் மில்லர் தெரிவித்துள்ளார். கனடாவில் தற்காலிக குடியிருப்பாளர்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவதற்கான நிரந்தர வதிவிட நிலையை அதிகரிப்பதே இதற்கான சிறந்த தீர்வு என அவர் குறிப்பிட்டுள்ளார். பெரும்பாலானவர்கள் இதில் உள்ளடக்கப்பட உள்ள போதிலும் சிலர் தவிர்க்கப்படுவார்கள் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மார்க் மில்லர் புதிய தற்காலிக குடியிருப்பாளர்களின் எண்ணிக்கையில் வரம்புகளை நிர்ணயிப்பதற்கான திட்டத்தை அறிவித்திருந்ததிலிருந்து முதல் முறையாக தனது மாகாண மற்றும் பிராந்திய அதிகாரிகளை அமைச்சர் சந்தித்துள்ளார். வீட்டுச் சந்தை மற்றும் பிற சேவைகள் மீது ஏற்படுத்தியுள்ள அழுத்தத்தை குறைப்பதே இந்த திட்டத்தின் நோக்கம் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். கனடாவில் உள்ள தற்காலிக குடியிருப்பாளர்களின் எண்ணிக்கையை ஐந்து சதவீதமாக குறைக்க திட்டமிட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். தற்காலிக குடியிருப்பாளர்கள் நாட்டில் தங்குவதற்கு விண்ணப்பிப்பதால் புதிய திட்டத்துக்கு அமைய அவர்கள் மாகாண குடியேற்ற திட்டங்களுக்கு கூடுதல் தேவையை உருவாக்கும் என பல அமைச்சர்கள் எச்சரித்துள்ளனர். இந்த நிலையில் தற்காலிகமாக வசிப்பவர்களின் எண்ணிக்கையை குறைப்பதற்காக புதிய விசாக்களில் அமைக்க வேண்டிய வரம்புகளை அரசாங்கம் இன்னும் தீர்மானிக்கவில்லை. எதிர்வரும் நாட்களில் அது தொடர்பான தகவல்கள் வெளியிடப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவுக்கு அமெரிக்கா விடுத்துள்ள எச்சரிக்கை. ஈரானின் சபஹர் துறைமுகம் தொடர்பாக ஈரானுடன் பத்து வருட ஒப்பந்தத்தில் இந்தியா கையெழுத்திட்டுள்ள நிலையில் இந்தியாவுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளது. சபஹர் துறைமுகம் என்பது இந்தியா ஈரானின் உதவியுடன் கட்டப்பட்ட துறைமுகமாகும். மத்திய ஆசிய நாடுகளுடன் ஈரான் வர்த்தக ஒப்பந்தங்களை அதிகரிக்க இந்த துறைமுகம் உதவும் என்று கூறப்படுகிறது. அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையே நெருக்கடி நிலவி வருகிறது. ஈரானின் அணுசக்தி திட்டத்தால் ஈரான் மீது அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. மேலும் ஈரானுடன் வர்த்தகம் செய்வதை தவிர்க்குமாறு மற்ற நாடுகளை அமெரிக்கா மிரட்டி வருகிறது. சீனாவின் எழுச்சிக்கு மத்தியில் ஆசிய பிராந்தியத்தில் இந்தியா அமெரிக்காவின் நெருங்கிய நண்பன். இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு அமெரிக்க அரசுக்கும் இடையே மிக நெருக்கமான மற்றும் வலுவான உறவு உள்ளது. ஈரானுடன் தொடர்பு கொள்ளும் எவரும் அறிந்திருக்க வேண்டும், விளைவுகளை அவர்கள் சந்திக்க வேண்டும், யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது என்று கூறிய அமெரிக்க வெளியுறவுத்துறை இந்தியாவை மறைமுகமாக மிரட்டியுள்ளது. இஸ்ரேலின் முக்கிய இராணுவ தளத்தில் பாரிய தீ பரவல். இஸ்ரேலின் டெல் அவிவில் உள்ள முக்கிய இராணுவ தளத்தில் பாரிய தீப்பரவல் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. டெல் அவிவ் ஹாஷோமர் இராணுவ தளத்தில் உள்ள கிடங்கு வளாகத்திலேயே இவ்வாறு தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. பல்வேறு இராணுவ தளபாடங்கள் தீப்பரவலில் சேதமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டுள்ளனர். இருபத்தி எட்டு தீயணைப்பு குழுக்கள் சம்பவ இடத்துக்கு சென்றதாக நாட்டின் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் தீ பரவலுக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை என அந்நாட்டு பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. இன்றைய நாளுக்கான அனைத்து செய்திகளும் நிறைவடைந்தன. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ். நன்றி.